நெல்லுக்கான உத்தரவாத விலை இன்னும் ஓரிரு தினங்களில் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நெல்லுக்கான உத்தரவாத விலை இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கின்றார். அதன்படி விவசாயிகள் தமது நெல்லுக்கான நியாயமான விலையை கோரி மேற்கொண்டுள்ள போராட்டத்திற்கு வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வாறான வெற்றி கிடைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நெல்லின் விலை தொடர்பாக நாம் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். நெல் ஒரு கிலோவுக்கு முப்பது வீதமான உற்பத்தி செலவையும் சேர்த்து ஒரு கிலோவுக்கான விலையை தீர்மானிப்பதே அதன் நோக்கமாகும். இன்னும் சில தினங்களில் அந்த நோக்கம் வெற்றி பெறும். எமது அமைச்சில் உள்ள ஐந்து நிறுவனங்கள் இணைந்து நெல் ஒரு கிலோவின் உற்பத்தி செலவு தொடர்பாக மதிப்பீடுகளை மேற்கொண்டன. அதில் உரமானியம் சேர்க்கப்படவில்லை. விவசாயிகள் முழுமையாக அவர்களது சொந்த பணத்தில் உரம் கொள்வனவு செய்ததாக கணிப்பிட்டு இந்த மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது. எனவே அதன்படி உற்பத்தி செலவு முப்பது வீதத்தை சேர்த்து விவசாயிகளின் நெல்லுக்கான விலையை நிர்ணயிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதற்கான அரசாங்கம் வழங்கிய மானியத்தை அதில் கழிக்காமல் அந்த மானியத்தையும் விவசாயிகள் பணம் கொடுத்து வாங்கிய உரமாகவே கவனத்தில் கொண்டுதான் இந்த நெல் உற்பத்திக்கான செலவினம் எந்த அளவு செல்கிறது தொடர்பான விடயங்கள் ஆராயப்பட்டு அதில் முப்பது வீதம் அதிகரிக்கப்பட்டுதான் உங்களுக்கான நெல்லுக்கான விலை அதிகரிக்கப்படும். எனவே இது வரலாற்றில் முதல் தடவையாக இந்த நிகழ்வு இடம்பெறப்போவதாக நாமல் கருணாரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பிரதி அமைச்சர் அவர்கள். எனவே இன்னும் ஓரிரு நாட்களில் அது தொடர்பான விடயங்கள் அறிவிக்கப்படும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.